நான் பார்த்த வரைக்கும் நான் அந்த டான்ஸ் காட்சியில் நடிக்கிற தெலுங்கு நடிகர்கள் இருக்காங்களா, சூப்பர் ஸ்டார்லாம் இருக்கிறாங்கல்ல, நான் குறிப்பிட்டு சொன்னால் பிரச்சனையாகும். அவங்களாம் திணறதை நான் பார்க்குறேன் இந்த பொண்ணு கூட டான்ஸ் ஆடும்போது. தந்தையோட அரவணைப்பு இல்லாமல் வளர்ந்த குழந்தை தான் sreeleela. அவங்க மனதுக்கு நல்லா தெரியும். டவுட் இருந்தால் நீங்கள் வேணால் டிஎன்ஏ டெஸ்ட் வேணா கூட எடுத்துங்க, அது தப்பு இல்லை. இன்றைக்கி அந்த அளவுக்கு டெக்னாலஜி இருக்குது இன்றைக்கி.
அவங்க அப்படி
ஆனால் பெத்த பிள்ளைய வந்து என் பிள்ளை இல்லை அப்படின்னு சொல்கிறதுன்றது இல்லைன்னு சொல்லும் போது பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு கேள்வி ஆகுதுல்ல, sreeleela தந்தை யார், ஒரு கேள்வி ஆகுதுல்ல. அந்த கேள்விக்கு இடம் கொடுக்கக்கூடாது. ஆனால் ஒரு ரெண்டு டிசபிள்டு சைல்டை வந்து அடாப்ட் பண்ணி அந்த ரெண்டு சைல்டையும் வளர்க்குறதுன்றது சாதாரண விஷயம்.
அடாப்ட் பண்ணி
சினிமாவில் எப்படி எப்படியோ குப்பைகள்லாம் இருக்குது நடிகைன்ற பேரில். ஓப்பனாக சொல்லி தான் ஆகணும், நடிகைன்ற பேரில் பல குப்பைகள் இருக்கு.
ஆமா
அந்த ஸ்ரீலீலான்றது வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே அவங்க செய்த அந்த செயல் இருக்கு இல்லையா, ரெண்டு டிசபிள்டு சைல்டை வந்து அடாப்ட் பண்ணது, அந்த பேருக்குரிய அளவுக்கு அந்த மதிப்புக்குரிய அந்த பேர் ஸ்ரீலீலான்னா வந்து ஒரு கம்பீரம்.
குழந்தை.
முதல்ல அவங்க ஓரம் கட்டுனது நான் நினைக்கிறேன் தமன்னா நினைக்கிறேன், அப்படிதானே? தமன்னா இன்னும் பல நடிகைகள் வந்து காலி ஆயிட்டாங்க.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
கிங் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நிகழ்ச்சியில் நம்முடன் இணைந்திருக்கிறார் பத்திரிகையாளர் cheguvera jaishankar அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம், நலமா இருக்கு.
பராசக்தி படத்துல முதன்முறையா அறிமுகமாகறாங்க தமிழ்ல sreeleela அவர்கள். பராசக்தி படத்துல நிறைய விஷயங்கள் பேசு பொருளா இருந்தாலும் கூட sreeleela அவர்களும் முக்கியமா பேசப்படுறாங்க. அவங்கள பத்தி சொல்லுங்க.
அவங்க ஆந்திராவில் பிறந்திருக்கிறாங்க. சுபாகர் ராவ்ன்றது அவங்க அப்பா பேர். சின்ன வயசுலேயே தந்தையை விட்டு பிரிஞ்சிருக்கிறாங்க. அவங்க தாயாரோட தான் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி ஒன்றில் பிறந்தவங்க, இருபத்தஞ்சி வயசு தான் ஆகுது. சமீபத்தில் கூட ஒரு செய்தி வந்து என்னென்னு கேட்டால், அஜித்தோட அடுத்த படத்தில் ஸ்ரீலீலாவை கேட்குறாங்கன்னு சொன்னால் அஜித் வந்து எனக்கு வேண்டாம், என் மகள் வயது அப்படின்னு சொல்கிறாங்க. அஜித்துக்கு மகள் வயதுனா எனக்கும் கூட மகள் வயது தான். கிட்டத்தட்ட முப்பது வயசு நான் வந்து மூத்தவன், எனக்கும் கூட மகள் வயது தான் அவங்க. எனக்கு ஒரு விஷயம் நான் பார்ப்பேன் sreeleela கிட்ட வந்து அந்த டான்ஸ் ஆடுறது இருக்குல்ல, அந்த ஃபயரிங்காக. ஏன்னா நான் பெரும்பாலும் நான் வந்து அவங்களுடைய டான்ஸ் காட்சிகள் தான் நமக்கு வந்து நம்ம கண்ணுக்கு முன்னாடி வருது. அது புஷ்பா படத்துலையும் சரி, ரீல்ஸில் வர்றதை நான் பார்க்குறேன்.
ரீல்ஸா
புஷ்பா படத்துலையும் சரி, அதுக்கப்புறம் அவங்க நடித்த பல படங்கள் வந்து தெலுங்கு படம் தான் நமக்கு ரீல்ஸில் வந்து பார்த்துட்டு இருக்கும்போது அவ்வளோ ஸ்பீடு, பயங்கர ஸ்பீடான வேகமான ஸ்பீடு, ரொம்ப ஆபாசமாகவும் எனக்கு வந்து அந்த அளவுக்கு தெரியல.
தெரியல,
ஆபாசம்னா ஆடை குறைப்பு இருக்க தான் செய்யுது, ஆனால் பெரிய அளவில் நமக்கு ஆபாசம். ஆனால் டான்ஸ் வந்து அந்த முகத்தில் காட்டுற அந்த பாவனைகள் சரி, அந்த ஸ்பீடு வேகம், அந்த ஹீரோக்கு வந்து ஒரு என்ன சொன்னால் ஈக்குவலாக சமமாக ஒரு வந்து ஒரு போட்டி ஆ ஒரு படி மேலேயே சொல்ல முடியும்.
எக்ஸ்பிரஷன்ஸ் ஒருபடி மேல கூட சொல்லலாம்.
ஹீரோக்கள் திணறானுங்க. இது உண்மை, உண்மையா இல்லையா? இதை சொன்னால் இவனுங்க நட்டுப்பானுங்க யாராச்சும்.
கண்டிப்பா.
அது தெலுங்கு நடிகராக இருக்கட்டும், தமிழ் நடிகர் தமிழ் நடிகர் இப்போ தான் வந்துட்டு இருக்கிறாங்க. ஆனால் நான் பார்த்த வரைக்கும் அந்த டான்ஸ் காட்சியில் நடிக்கிற தெலுங்கு நடிகர்கள் இருக்காங்களா, சூப்பர் ஸ்டார்லாம் இருக்கிறாங்கல்ல, நான் குறிப்பிட்டு சொன்னால் பிரச்சனையாகும். அவங்களாம் திணறதை நான் பார்க்குறேன் இந்த பொண்ணு கூட டான்ஸ் ஆடும்போது. ஏன்னா sreeleela வந்து அவ்வளோ ஒரு ஃபயர் வந்து டான்ஸில் நம்ம பார்க்குறோம், அவ்வளோ வேகம், ஸ்பீடு.
ஸ்பீடு மட்டும் இல்லாம எக்ஸ்பிரஷன்ஸும் கம்பைன் ஆகுது.
ஆ அதுக்கு நான் கூட நினச்சேன், வந்து சில பேர்கிட்ட கேட்டேன், இந்த எடிட்டிங் பண்ணுறவங்களுக்கு தெரியும்ல, இந்த டான்ஸ் வந்து இவங்க ஸ்பீட் பண்ணியிருக்கிறாங்களா ஒரு வேளை, இல்லை நார்மலாகவே இந்த டான்ஸ் கேட்டேன் ஒரிஜினலாகவே இவ்வளோதானா அப்படின்னு சொன்னால், அப்போ சொல்கிறாங்க இல்லை இல்லை சார், இது ரியல் இப்படி தான் இந்த டான்ஸ் வந்து இந்த ஸ்பீடாக இந்த.
ஒரிஜினல்.
ஆனால் நான் பா பெரும்பாலும் எல்லா டான்ஸுமே நான் பார்க்குறேன் அவ்வளோ ஸ்பீடாக வந்து ஆடக்கூடிய பொண்ணாக பார்க்குறேன். சின்ன வயசில் தந்தையை பிரிஞ்சு அவங்க அம்மா வந்து ஒரு மருத்துவர் சொல்கிறாங்க. சின்ன வயசில் வந்து தந்தையை பர்சனலாக நம்ம ரொம்ப உள்ளே போக வேண்டாம். ஆனால் தந்தையோட அரவணைப்பு இல்லாமல் வளர்ந்த குழந்தை தான் sreeleela, அவ்வளோதான். அது தாண்டி நம்ம உள்ள அதுக்குள்ளே போவேன்னா
ரீசெண்டா ஒரு சர்ச்சை கூட அவங்க பொண்ணு கிடையாது, சொத்துக்காக பண்றாங்கன்ற
அதாவது அது ரொம்ப வரும். அதாவதுமா ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுங்க, ரொம்ப கொடுமையான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, பெத்த தாய் தகப்பனே வந்து தாய் தக தாயாக இருக்கட்டும் தகப்பனாக இருக்கட்டும், அவங்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து என் புள்ள இல்லைன்னு சொல்கிற கூடியது இருக்குது பார்த்தீங்களா, அது ரொம்ப கொடூரமான விஷயம். அது அந்த மாதிரியான ஒரு வார்த்தை வரவே கூடாது, யாருக்குமே அந்த மாதிரி ஒரு இது வரக்கூடாது. கருத்து வேற்றுமெல்லாம் இருக்கலாம், ஆனால் எந்த இடத்தையும் வந்து என் மகள் இல்லைன்னு சொல்கிறது இருக்குல்ல, தன் பெத்த பிள்ளைய வந்து இல்லைன்னு சொல்கிறது மிகப்பெரிய அது பாவம். அது அதை கேட்கும் போது மிகப்பெரிய பெயின் இருக்கும், அது சாதாரண பெயின்.
அதுலயும் சொத்துக்காக தான் அப்படிலாம் சொல்றாங்க அப்படின்னு
நான் என்ன சொல்கிறேன்னா, கணவன் மனைவிக்கு கருத்து வேற்றுமை இருக்கலாம். நான் சொல்கிறதுன்னா sreeleela அதான் நம்ம பர்சனலாக உள்ளே போகக்கூடாதுன்னு நினைக்கிறேன். பட் இருந்தாலும் நீங்கள் கேட்க தான் சொல்கிறேன். sreeleelaவுடைய அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் கருத்து வேற்றுமை இருக்கலாம். ஆனால் கண்டிப்பாக மனதளவில் தெரியும் இந்த பிள்ளை வந்து நம்ம பிள்ளைதான்றது ரெண்டு பேருக்குமே தெரியும், சரிங்களா? அப்போ அந்த இடத்துல இவர் சுபாகர் ராவ் வந்து மனவேற்றுமைகள் இருந்தால் கூட மனைவி கிட்ட பேசிக்கலாம், இல்லை மகள்கிட்ட கூட உரிமையோட கூட வந்து சில வார்த்தைகள் கேட்கலாம், பேசிக்கலாம். ஆனால் பெத்த பிள்ளையே என் பிள்ளை இல்லைன்னு சொல்றது இருக்குல்ல, அது வந்து அது ரொம்ப கொடூரமான வந்து கஷ்டம். அந்த கஷ்டத்தை இந்த பெண்ணு வந்து அனுபவிச்சிருக்கிறாங்கன்னு தெரியுது. இது யாருக்கும் வரக்கூடாது, இந்த நிலைமை வரக்கூடாது. அது வந்து
பல பேட்டிகள்லயும் கேள்வி கேட்கிறேன்ற பேர்ல இது மாதிரி நோகடி
இல்லை அவங்க தவிர்க்கிறாங்க. அவங்க அப்பா குறித்து கேள்வி கேட்டால் அதை தவிர்க்கிறாங்க. அவங்க சொல்லலை, நல்லா புரிஞ்சுங்க, இவர் எங்கள் அப்பா இல்லைன்னு அவங்க சொல்லலை, சரிங்களா? யார் sreeleela சொல்லவே இல்லை. ஆனால் அந்த அந்த இதையே தவிர்க்கிறாங்க. அந்த அப்பா குறித்து கேள்வி கேட்டால் அதை தவிர்க்கிறாங்க. அதில் இன்னொன்று கேட்டால் அம்மாவோட ரொம்ப அட்டாச்சாக இருக்கிறத பல ஊடகங்கள் மூலமாக போஸ்டர்களை நம்ம பார்க்குறோம்.
போஸ்டுகள்.
எனக்கு இது வந்து ரொம்ப வருத்தமாக நான் பார்க்குறேன். அந்த பொண்ணுக்கு வந்து யாருக்குமே அந்த sreeleelaக்கு மட்டும் கிடையாது, யாருக்குமே அந்த நிலைமை வரக்கூடாது. ஒரு தகப்பனோ அல்லது தாயோ வந்து இவ வந்து என் மகள் கிடையாது, இது பணத்துக்காக தான் சொல்லி சொல்றதுலாம் இருக்கு இல்லையா? பணத்துக்காக தான் மகள்னு சொல்றாங்கன்னா அது ரொம்ப கொடூரமான வார்த்தை. அது வந்து சொல்லக்கூடாது. நல்லா தெரியும், அவங்க மனதுக்கு நல்லா தெரியும். டவுட் இருந்தால் நீங்கள் வேணா டிஎன்ஏ டெஸ்ட் வேணா கூட எடுத்துங்க, அது தப்பு இல்லை. இன்னைக்கு அந்த அளவு டெக்னாலஜி இருக்கு இன்னைக்கு.
அவங்க அப்படி
ஆனால் பெத்த பிள்ளைய வந்து என் பிள்ளை இல்லை அப்படின்னு சொல்றதுன்றது, அதனால தான் நான் இதுக்குள்ள ரொம்ப ஆழமாக போகக்கூடாதுன்னு
அதான் அவங்க ப்ரூஃப் பண்ணணும்னு நினைக்கல, அவங்களுக்கு அது சந்தோஷமா இருக்கு.
ப்ரூவ் பண்ணிக்கலான்ற நான் வேணா ப்ரூவ் பண்ணிக்கலாம். ஆனால் அதுக்காக வந்து அவ்வளோ அவ்வளோ டெக்னாலஜி இருக்குல்ல. டெஸ்ட் எடுக்கணும்னா எப்படி வேணா எடுத்து பார்த்துக்கலாமா, அது ஒன்றும் தப்பு இல்லை. ஆனால் பிரிஞ்சு கூட வாழலாம். கருத்து வேற்றுமையில வந்து தந்தை மகள் பிரிந்து வாழலாம், மனைவி கணவன் பிரிந்து வாழலாம், பிரச்சனை இல்லை. ஆனால் இல்லைன்னு சொல்லும் போது பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு கேள்வி ஆகுதுல்ல, sreeleela தந்தை யார், ஒரு கேள்வி ஆகுதுல்ல. அந்த கேள்விக்கு இடம் கொடுக்கக்கூடாது. அது வந்து கலங்கப்படுத்துறது இல்லை. நான் சொல்றது புரியுதா உங்களுக்கு?
புரியுது.
அது கொச்சைப்படுத்துறது இல்லை. அந்த நிலைமை வந்து யாருக்கும், அதுவும் பெற்ற பிள்ளைகளுக்கு பெற்றோர்கள் கொடுக்கக்கூடாது.
இப்ப sreeleela
அது நான் sreeleelaக்குன்னு சொல்லலை, பொதுவாக எல்லாருக்கும் நான் சொல்கிறேன். இந்த ஊடகம் பார்க்குற அத்தனை பேரும் சொல்கிறேன். உங்களுக்கு சந்தேகம் இருக்கா, உங்களுக்கு மனவேற்றுமை இருக்கா, நீங்கள் வந்து கணவன் மனைவி பிரிஞ்சு வாழுங்க. உங்களுக்கு சந்தேகம் இருக்கா, நீங்கள் டிஎன்ஏ டெஸ்ட் கூட எடுத்துங்க. ஆனால் தன் பெத்த பிள்ளை வந்து இல்லைன்னு மட்டும் அது சொல்றது மிகப்பெரிய பாவம். அந்த பாவத்தை செய்த மிகப்பெரிய தலைவர்களுக்கெல்லாம் வந்து என்ன மாதிரி நிலைமை வந்திருக்குன்றதெல்லாம் நீங்கள் பார்க்கணும். எப்பவுமே அதை சொல்லக்கூடாது. தன் பெத்த பிள்ளைய வந்து எனக்கு பிறக்கலை அப்படின்னு சொல்றது மிகப்பெரிய தப்பு, மிகப்பெரிய பாவம்.
இப்போ நடிகையா
அது எனக்கு பாவம் புண்ணியத்தில் நம்பிக்கை இருக்கு, கடவுள் நம்பிக்கை இல்லை. ஆனால் பாவம் புண்ணியத்தில் நம்பிக்கை இருக்குது. அதை செய்யக்கூடாது, அந்த பாவத்தை செய்யக்கூடாது. நீ
இப்ப ந- நடிகைகள் எல்லாருமே அதிகமா படிக்க மாட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்களே சார், இவங்க எவ்வளவு படிச்சிருக்காங்க?
இல்லை, இவங்க டாக்டருக்கு படிச்சுட்டு இருக்கிறாங்க. கரண்ட் வந்து இப்போவும் வந்து ஏதோ ஃபோர்த் இயரோ ஏதோ தேர்ட் இயரோ ஏதோ படிச்சுட்டு இருக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. இப்போ அவங்க அம்மாவும் வந்து இப்போ ஒரு மருத்துவர் டாக்டர்ன்றதால படிச்சுட்டு இருக்கிறாங்க.
டாக்டர் தான்.
ப்ரொஃபஷனல் வந்து டாக்டர் தான். சினிமாவில் ஒரு என்ன சைல்டு ஆர்டிஸ்டாக வந்திருக்காங்க. வந்து அடுத்தடுத்து நடிக்கும்போது ஆந்திர மக்கள் sreeleelaவை கொண்டாடுறாங்க.
அவங்க டான்ஸ்க்காகவே
டான்ஸ் நிச்சயமாக இருக்கும், நடிப்பும் இருக்கலாம். ஆனால் வந்து பெரும்பாலும் இவங்களுக்கு வந்து இந்த புஷ்பா டூவில் வந்து ஒரு டான்ஸு சரி, அதுக்கப்புறம் வந்து அடுத்தடுத்து எல்லாமே வந்துக்கிட்டா பெரிய வெரி குட் டான்ஸர்.
டூ படத்துல
உண்மையிலேயே நான் பார்த்த வரைக்கும் அவ்வளோ ஸ்பீடாலாம் வந்து எனக்கு தெரிஞ்சு இது வரைக்கும் வேற எந்த நடிகை
எந்த இடத்துல கவனிக்கப்படுறாங்க சார்?
கவனிக்கப்படுதுன்றது நான் இப்போ நீங்கள் சொன்னனால நான் அந்த புஷ்பா படத்தையே நான் சொல்கிறேன். அந்த டான்ஸ் மூமெண்ட் இருக்குல்ல, இந்த டான்ஸ் மூமெண்ட் நம்ம ஆபாச பார்வையில் பார்த்தோம்னா அது ஆபாசம் தான், சரிங்களா? நான் அதை அப்படி பார்க்கவே இல்லை. அவங்க நடன அசைவு மட்டும் தான் நான் பார்க்குறேன். அவ்வளோ ஸ்பீடாலாம் வந்து ஸ்டெப் எடுத்து வைக்கிறதெல்லாம் வந்து இது வரைக்கும் நான் வேறு எந்த நடிகையும் பார்த்தது இல்லை இவ்வளோ வேகமாக. எவ்வளோ நிறைய டான்ஸர்லாம் இருக்காங்கம்மா, கிளாசிக்கல் டான்ஸர் எவ்வளோ பேர் இருக்கிறாங்க, நான் இல்லைன்னு சொல்ல.
இவங்களும் கிளாசிக்கல் டான்ஸ் எல்லாம் படிச்சிருக்கு.
இவங்களும் கிளாசிக்கல் டான்ஸர் தான். பட் அது கிளாசிக்கல் டான்ஸர்னா தான் இந்த மாதிரிலாம் வந்து டான்ஸும் ஆட முடியும்னு வச்சுக்கோங்களேன். நான் சொல்கிறது தமன்னாவுக்கு வந்து முப்பத்தஞ்சு வயசு சரிங்களா? அது சொல்லாமா என்னன்னு தெரியல. ஆனால் முப்பத்தஞ்சு உண்மை தானே இது, உண்மை சொல்லி தானே ஆகணும் சரிங்களா? இவங்களுக்கு வந்து இருபத்தஞ்சி வயசு. ஸோ பத்து வயசு டிஃப்ரெண்ட் இருக்குது. பட் இப்போ வந்து என்ன கேட்டால் இவங்க வந்து பல நடிகைகளை ஓரம் கட்டாங்க. ஆந்திராவிலே எனக்கு வந்து வர தகவல் என்னென்னா, எல்லாருமே sreeleelaவுக்காக வெயிட்டிங்.
ம்.
ஒரு சைல்டு ஆர்டிஸ்டாக வந்து அப்புறம் மகளாக நடித்து மெல்ல மெல்ல இன்னைக்கு வந்து ஒரு
பகவத் பகவத் கேசரியில கூட பேச
பாட்காஸ்டில் மகளாக தான் நடிச்சிருக்கிறாங்க. அவருக்கு நடிப்பும் இருக்குது, நடனமும் டான்ஸும் இருக்குது. அதனால் வந்து தமிழ் சினிமாவில் ஒரு ரவுண்டு வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதுவும் நடித்த படமே வந்து பார்த்திங்கன்னா வந்து ரொம்ப பிந்தைய காலத்தோட சரித்திர படங்களை தான் நடிச்சிருக்கிறாங்க, வரலாற்று படங்களை தான் நடிச்சிருக்கிறாங்க. அதனால் நிற்பாங்கன்னு நினைக்கிறேன். தமிழ் சினிமாவில் வந்து sreeleelaவுக்கு வந்து ஒரு இடம் இருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன். இந்த படத்தில் எனக்கு பிடிச்சிருக்கு உண்மையிலேயே. அவங்க நடிப்பு வந்து ரொம்ப நல்லா இருக்கு, பொருந்தி இருக்கு, அந்த கேரக்டருக்கு பொருந்தி இருக்கு.
இப்போ
நம்ம வழக்கமாக நம்ம sreeleelaவை டான்ஸ் ஆடியே நம்ம பார்த்துட்டோம் ரீல்ஸில், அதில் இதை பார்த்துட்டு இதில் பார்க்கும்போது எனக்கு வந்து கொஞ்சம் ஒரு புதுமையாக இருக்குது.
இப்போ பழைய காலத்து நடிகையை வந்து ரீக்ரியேட் பண்ற மாதிரி, ஏன்னா நைன்டீன் சிக்ஸ்டீஸ்ல எடுக்கப்பட்ட படம் மாதிரி தான் சித்தரிச்சிருக்காங்க இல்லையா?
ம்.
ஸோ அந்த பழைய நடிகையை வந்து ரீக்ரியேட் பண்ணிருக்காங்க.
நீங்கள் வேணா பாருங்கள், பழைய நடிகைகள் எடுத்து பாருங்கள். நீங்கள் சாவித்ரியாக இருக்கட்டும், இல்லை நீங்கள் பிளாக் அண்ட் ஒயிட்ல எந்த நடிகை வேணா எடுத்து, சவுகார் ஜானகி எடுத்துங்க, இல்லை வந்து நான் இன்னும் கூட இன்னும் பழைய நடிகை கூட நீங்கள் எடுத்து பாருங்களேன். நான் சொல்கிறது தியாகராஜ பாகவதர் காலத்துலேருந்து நடிகை கூட எடுத்து பாருங்க. பட் இந்த அந்த ஃபேஸ் சொல்கிறேன் நான், எல்லா காலத்துக்கும் பொருந்துற மாதிரியான ஒரு முகம் இருக்குன்னு சொல்ல வரேன். நீங்கள் இன்னொரு இருபது முப்பது வருஷத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு சம்பவத்தை நீங்கள் படமாக எடுத்தாலும் சரி, அதுக்கு முன்னாடி ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி எடுத்தாலும் கூட தான் sreeleela ஃபேஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒத்து போகுதுன்னு சொல்கிறேன். அப்படிதான் நான் என் ஒருவேளை என் பார்வை கோளாறான்னு தெரியல, நான் பார்க்குறேன். அப்படி பார்க்குறேன்னு கேட்டால் மு முந்தைய படம், நான் சொல்கிறேன் முந்தைய காலத்து படம், அது வந்து முப்பது வருஷம் படம், இன்னொரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி எடுத்த படமாக இருந்தால் கூட அன்னைக்குள்ள அந்த மேக்கப் மேக்கப்பும் பொருந்திடுது அதுக்கேற்ற மாதிரி. ஸோ அந்த அந்த ஃபேஸ் வந்து அப்படியே வந்து செட் ஆகுது.
ஆஹ் பலரும் செய்யக்கூடிய விஷயம், ஒவ்வொரு நல்ல விஷயம் செய்யறாங்கன்னா அது பின்னாடி தெரியாது. இவங்களும் ஒரு நல்ல விஷயம் பண்ணியிருக்காங்க, அதை நீங்களே சொன்னா
அதுதான் இவங்க உண்மையிலேயே எனக்கு ரொம்ப ரொம்ப அது படித்தோடனே ரொம்ப ரொம்ப மரியாதை ஆயிடுச்சு அந்த பொண்ணு மேலே. என்னென்னா இந்த வயசில் வந்து இருபத்தஞ்சி வயசு தான், எவ்வளோ ஃப்யூச்சர் கனவு, எவ்வளோ ட்ரீம்ஸ்லாம் இருக்கும். வந்து லைஃப்பை வந்து எப்படிலாம் வந்து என்ஜாய் பண்ணணும், எப்படிலாம் வந்து லைஃப்பை செட்டில் ஆகணும் இல்லை அப்படி தான் நினைப்பாங்க. இந்த கெரியரில் வந்து எந்த லெவலுக்கு போகணும், இப்படிலாம் நிறைய ட்ரீம்ஸ் இருக்கும்ல. இந்த இருபத்தஞ்சி வயசுலன்றது வந்து சாதாரண இல்லை. இருபத்தஞ்சி வயசுன்றது வந்து இன்னும் கனவுகள் நிறைய வந்து சுமக்கக்கூடிய வயசு தான் வந்து இந்த இருபத்தஞ்சி வயசுன்றது. ஆனால் ஒரு ரெண்டு டிசபிள்டு சைல்டை வந்து அடாப்ட் பண்ணி அந்த ரெண்டு சைல்டையும் வளர்க்குறதுன்றது சாதாரண விஷயம் கிடையாது.
அடாப்ட் பண்ணி இப்ப சாதாரண பிள்ளைங்கள், நல்லா இருக்க பிள்ளைங்களே நிறைய பேர் வளர்க்கறதுக்கு தயங்குறாங்க.
பொதுவாகவே நார்மலாக எனக்கு தெரிஞ்சு ஒரு சில விஷயம் நான் ஏன்னா நானும் டிசபிள்டு சைல்டு எனக்கு இருக்கிறதுனால நான் இங்கே வந்து உரிமையோடு நான் பதிவு பண்ணுறேன். ஏன்னா எனக்கு தெரியும் டிசபிள்டு சைல்டை வளர்க்குறதுக்கு வந்து ஒரு தனி என்ன சொன்ன ஒரு பக்குவம் வேணும், பக்குவம் வேணும்.
பணம் இருக்கலாம், பணம் இருக்குது பணம் இல்லைன்றதுலாம் செகண்ட், சரிங்களா? பணம் வந்து தேவை தான், டிசேபிள்டு சைல்டு வளர்க்கணும் பணம் தேவை தான்.
அவங்களுக்கான மருத்துவம் எல்லாம்
ஆனால் அதை தாண்டி, ஆமாம், அதை தாண்டி வந்து ஒரு பெரிய ஒரு மனப்பக்குவம் வேணும், சரிங்களா? பெரிய சகிப்புத்தன்மை வேணும். இந்த சமூகம் வந்து பார்த்தீங்கன்னா பார்வையிலே நம்மளை கொன்னுடும். இது டிசேபிள்டு சைல்டு வச்சுருக்கிறவங்களுக்கு இந்த ச சமூகம் ஐயோ பாவம் சொல்லியே நம்மளை கொன்னுடுவாங்கன்னு வச்சுங்களேன். அப்படிப்பட்ட சமூகம் தான் இது. பட் உதவினா எவனும் கிட்ட வரமாட்டான், அது வேற விஷயம் இருக்கு, சொல்கிறேன் நான். ஆனால் நான் எனக்கு தெரிஞ்சு சொல்கிறேன், ரெண்டு டிசேபிள்டு சைல்டையும் எடுத்து வளர்க்குறதுன்னு ஒன்று இருக்குல்ல, அது சாதாரண விஷயம் கிடையாது. அதை வந்து இவங்க செய்கிறாங்க. அந்த இது சொல்ல நீங்கள் சொல்லலாம் என்னன்னு கேட்டால், அவங்க கிட்ட நாங்கள் கோடி கோடியாக பணம் இருக்குது, டிசேபிள்டு சைல்டு வளர்க்குறதுலாம் பெரிய விஷயமா அப்படின்னு நீங்கள் சொல்லிட்டு போயிடலாம்.
முன் வரணும்ல அது.
ஆனால் அதுக்கும் கூட மனசு வரணும்ல. நீங்கள் நார்மல் குழந்தைய எடுத்து வளர்க்குறதையே இங்கே வந்து பெருசாக வந்து நான் ஆர்ஃபனேஜ் வந்து எடுத்து வளர்க்குறேன்றது பெருமையாக சொல்லிக்கிற காலத்தில் ரெண்டு டிசேபிள்டு சைல்டை எடுத்து அவங்க வளர்க்குறது அதில் ஏதோ அவங்க வந்து ஒரு மகிழ்ச்சி காண்றாங்க அப்படிதான் நான் நினைக்கிறேன். அதில் ஒரு சந்தோஷம் கிடைக்குது அவங்களுக்கு. அப்போது நான் சொல்கிறேங்க, அப்போ இதுக்கு எவ்வளோ பெரிய ஒரு பக்குவம் உள்ள ஒரு ஒரு குணம் இருக்கணும், மனசு இருக்கணும் இல்லையா?
கண்டிப்பா.
அந்த வகையில் இத்தனைக்கும் அவங்க வந்து ஒரு மருத்துவருடைய மகள், மருத்துவம் படித்தவங்க, சரிங்களா? இந்த கொஞ்சம் சப்போர்ட்டாக கூட இருக்கலாம், இந்த டிசபிள்டு சைல்டை வளர்க்குறத சப்போர்ட் இருக்கலாம். ஆனாலும் இருந்தாலும் வாழ்க்கையை நம்ம வந்து வேறு கோணத்தில் இருக்கணும். ஒரு மருத்துவரானாலும் கூட நம்ம நடிகையானா பெரிய நடிகையானோம், அல்லது ம மருத்துவரானா பெரிய ஹாஸ்பிட்டல் கட்டணும், இப்படி தான் கனவுகள் இருக்கும். அந்த கனவு கூட இவங்களுக்கு இருக்கலாம், நான் இல்லைன்னு நான் சொல்லலை, சரிங்களா? ஆனால் தனிப்பட்ட வாழ்க்கை கூட இருபத்தஞ்சி வயசு தான் ஆகுது, அடுத்து மேரேஜ் லைஃப் கூட இருக்கலாம். அவங்க அது அவங்க கமிட் ஆவாங்களா இல்லையான்னு தெரியல. பொதுவாக இந்த மாதிரி டிசபிள்டு சைல்டுகளை வந்து அடாப்ட் பண்ணிட்டாங்கன்னா அந்த சகிப்புத்தன்மை வந்து மனம் முடிக்கிற கணவனுக்கும் இருக்கணும். அது பெரும்பாலும் அப்படி இருக்குமான்னு எனக்கு தெரியல, சரிங்களா? இவங்க அந்த மேரேஜ் லைஃபுக்கு போவாங்களும் போவாங்களா இல்லையான்னு எனக்கு தெரியல, அதையும் நம்ம சொல்ல முடியாது.
நிச்சயம் இல்ல.
ஏன்னா பொதுவாக சொல்கிறேன், இந்த டிசேபிள்டு சைல்டுனா ஒருத்தருக்கு வந்து டிசேபிள்டு சைல்டு பிறந்து அதை வளர்க்குறதுன்றது அவங்க கட்டாயமாக வளர்த்து தான் ஆகணும். அதையே சில பேர் முடியாமல் ஹாஸ்டலில் விட்டுறான். நான் பார்ப்பேன், அந்த அனுபவத்தில் நான் எவ்வளோ பேர் பார்த்துருக்கேன், ஹாஸ்டலில் கொண்டு போய் விட்டுருவாங்க. அந்த பிள்ளைகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து கவனிக்க மாட்டாங்க. நிறைய அந்த மாதிரிலாம் இருக்குது. நான் வந்து இப்படியும் இருக்குது அப்படியும் இருக்குது. உயிரை கொடுத்து காப்பாற்றுறவங்களும் இருக்கிறாங்க, கொண்டு போய் வந்து ஹாஸ்டலில் கொண்டு போய் தள்ளிடுறவங்களும் இருக்கிறாங்க, அந்த மாதிரி இருக்காங்க. ஆனால் இவங்க வந்து இவங்களுடைய லைஃப்பை வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ என்ஜாய் பண்ணுறதுக்கு எவ்வளோ ஒரு வாய்ப்புகள்லாம் இருந்தால் கூட ஒரு ரெண்டு, அதுவும் ரெண்டு டிசேபிள்டு சைல்டை எடுத்து அதை வந்து வளர்க்குறதுன்னு ஒன்று இருக்குல்ல, அது ஒரு பெருமையாக உண்மையே பாராட்ட வேண்டிய விஷயம். நான் இதான் முதல் முறை கேள்விப்படுறேன், இப்படி ஒரு ஒரு நடிகை வந்து அதுவும் இளம் வயசில் இருபத்தஞ்சி வயசில் சினிமாவில் எப்படி எப்படியோ குப்பைகள்லாம் இருக்குது நடிகைன்ற பேரில். ஓப்பனாக சொல்லி தான் ஆகணும், நடிகைன்ற பேரில் பல குப்பைகள் இருக்குது.
ஆமா.
இந்தியன் சினிமாலே நான் சொல்கிறேன். ஆனால் ரெண்டு டிசேபிள்டு சைல்டை எடுத்து அந்த பிள்ளைகளை வந்து வளர்க்குறதுன்றது வந்து, அதுவும் பிஸி ஹவர்ஸ் இவங்களுக்கு. அந்த காட்சியெல்லாம் நான் பார்க்கும்போது உண்மையிலே சந்தோஷமா, உண்மையிலே பெரிய விஷயம், பெருமையாக இருந்துச்சு. இப்படி கூட ஒரு நடிகை இருக்கிறாங்க, பல நடிகைகளுக்கு ஒரு முன்னுதாரணமாக இருக்கிறாங்க அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். பட் கெரியரில் பொறுத்த பொறுத்த வரைக்கும் கேட்டால் இன்னைக்கு தமிழ் சினிமாவில் கால் வச்சிருக்கிறாங்க. அதனால் நான் இந்த விஷயத்த நான் ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன் ரசிகர்களுக்கு. sreeleela யார்? ரொம்ப தனிப்பட்ட வாழ்க்கையை உள்ள தோண்டிட்டு போவேன். ஆனால் கணவன் மனைவி பிரிந்த கணவன் மனைவிக்கு மகள், அப்பாவால் புறந்தள்ளப்பட்டவர், அப்படி அப்பாவால் நிராகரிக்கப்பட்ட மகள். அவங்க வந்து சினிமாவில் வந்து எப்படி வந்து படத்துக்குள்ளே வந்தாங்க, ஒரு சைல்டு ஆர்டிஸ்டாக வந்து, அதுக்கப்புறம் வந்து இன்னைக்கு வந்து ஒரு இருபத்தஞ்சி வயசில் வந்து ஒட்டுமொத்தமாக வெறும் லீலான்ற பேர், இந்த ஸ்ரீன்ற வார்த்தையை வந்து உண்மையிலேயே அந்த ஸ்ரீன்ற வார்த்தை தெரியும் இல்லையா, அந்த ஒரு பொருள் தெரியும் இல்லையா, ஒரு மதிப்பு உள்ள ஒரு சொல் அது ஸ்ரீன்றது, மரியா மரியாதையை குறிக்கக்கூடிய சொல் ஸ்ரீ. அந்த ஸ்ரீ லீலான்றது வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே அவங்க செய்த அந்த செயல் இருக்கு இல்லையா, ரெண்டு டிசேபிள்டு சைல்டை வந்து அடாப்ட் பண்ணது, அந்த பேருக்குரிய அளவுக்கு அந்த மதிப்புக்குரிய அந்த பேர் ஸ்ரீலீலான்னா வந்து ஒரு கம்பீரம், ஒரு சாக்ரிஃபைஸ், ஒரு மதிப்பு மிகுந்த ஒரு பெண்ணாக வந்து எனக்கு தெரிகிறாங்க.
குழந்தை.
முதல் படத்தில் வந்திருக்கிறாங்க. தமிழ் சினிமா வந்து என்ன பண்ணுதுன்னு பார்க்கலாம். ஆனால் இங்கே கால் வைக்கிறதுக்கு முன்னாடியே நிறைய பேரை காலி பண்ணிட்டாங்க. வெறும் ரீல்ஸை போட்டு, எது அவங்க ரீல்ஸ் தான் அவங்க வாழ்க்கைய ஆரம்பிச்சிருக்கு. முதல் ரீல்ஸில் தான் அவங்க பண்ணியிருக்காங்க. ஆனால் அவங்களோட பாடல்கள்லாம் ரீல்ஸில் வந்தே வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல அவங்க ஓரம் கட்டுனது நான் நினைக்கிறேன் தமன்னான்னு நினைக்கிறேன். அப்படிதானே? தமன்னா இன்னும் பல நடிகைகள் வந்து காலி ஆகிட்டாங்க. இந்த முதல் படத்தில் தமிழ் சினிமாவை கால் வச்சிருக்காங்க. இன்னும் எத்தனை சினிமாவில் அவங்க வந்து வருவாங்க. ஏன் அஜித் கூட கூட கேட்டாங்களாம். கேட்டதுக்கு என்ன கேட்டேன்னா மகள் வயதுன்னு சொல்லிட்டாராமா. யாரு?
அஜித் அவர்கள்.
அஜித். நான் எனக்கு ஒன்றும் புரியவே இல்லை. ஏன்னா ஸ்ரீதேவி கூட வந்து சிவாஜி நடிச்சாருமா, மகள் வயது தானே, மகள் வயது தானே.
ம்.
சினிமாவில் நடிக்கிறதுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லையே, இல்லை?
ஆமா.
அது எதனால அஜித் வேணாம் சொன்னான்னு எனக்கு புரியல. விஜய் சேதுபதி கூட சொன்னாராம் கொஞ்ச நாளுக்கு முன்னாடி, அந்த பெண் வேற ஏதோ ஒரு நடிகை கேட்கும்போது அவங்க எனக்கு மகள் வயது வேணான்னு சொல்லிட்டு சொன்னாராம். அது எனக்கு ஒன்றும் புரியல. நடிப்புன்னு சொன்னால் ஒன்றும் பிரச்சனை. சிவாஜிலாம் அந்த கடந்த காலத்தில் நடிச்சிருக்காங்க, நடிப்பு தானே அது. சரி, ஒரு இளம் நடிகர் வந்து வயதான தோற்றத்தில் நடிக்கிறாங்கல்ல, அப்படியே நடிப்பு தானே இது. ஸோ எனக்கு அதில் எனக்கு ஒன்றும் புரியல, அது ஏன் வேணான்னு சொன்னார்ன்றது எனக்கு தெரியல. ஆனால் வந்து சிறந்த நடிகையாக தமிழ் சினிமாவில் வந்து ஒரு வலம் வருவாங்க sreeleela.
இது வரைக்கும் sreeleela பத்தி நிறைய விஷயம் ஷேர் பண்ணதுக்கு நன்றி சார்.
நன்றிம்மா.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.